Mahanadhi சீரியல்ல காலங்காத்தாலேயே ரோகிணி மறுபடியும் காவேரிக்கு மெசேஜ் அனுப்புறாங்க. என்ன காவேரி, நான் நைட்டு அனுப்புன வீடியோவை பார்த்து சந்தோஷப்பட்டியா அப்படின்னு வேணும்னே நக்கலுக்காகவே அந்த மெசேஜை அனுப்பிச்சிருக்கிறாங்க. நம்ம காவேரி அதை பார்த்துட்டு இவளை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி போனை பண்ணி, வாண்டடா என்ன உனக்கு வேற வேலையே இல்லையா, நானா தான் இப்ப அந்த வீட்டை விட்டு வந்திருக்கேன், எனக்கும் விஜய்க்கும் இன்னும் டைவர்ஸ் ஆகவே இல்லை, அந்த கான்ட்ராக்ட்லாம் சும்மா தான், நான் எப்ப வேணுமாலும் அந்த வீட்டுக்கு வருவேன், நான் வீட்டுக்கு வந்தா அந்த வீட்டுல என்னைய மகாராணியா ஆக்கிடுவாங்க, நான் வீட்டுக்கு வந்தேன்னா உன்னைய அந்த வீட்டை விட்ட துரத்தி விடுவேன் பாத்துக்க, இப்படியே நீ பண்ணிக்கிட்டு இருந்த நான் இப்பவே வந்துருவேன் அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா அது, நம்ம இப்படி ஒரு மெசேஜ் அனுப்புனா பதிலுக்கு இவ இப்படி அனுப்புறா, ஒருவேளை வந்துருவாளோ அப்படின்னு சொல்லி ரோஹிணி ஒரு பக்கம் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. சோ வெளியில கூட்டி முடிச்சுட்டு நம்ம காவேரி உள்ளார போகும் பொழுது ஒரு பாட்டு சத்தம் கேக்குது. யாரா இந்த இடத்துல ரேடியோவை கட்டினது அப்படின்னு பார்த்தா நம்ம விஜய் ஒரு ரேடியோ டப்பாவோட அப்படியே வாயில ரோஜா பூவோட அப்படியே என்ட்ரி கொடுக்குறாப்ல. பார்த்து அப்படியே காவேரி அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. பிப்ரவரி பதினாலாட்டுக்கு இந்த சீரியல்ல இன்னைக்கு தான். சோ வேலண்டைன்ஸ் டேக்காக வந்து நம்ம விஜய் பூவோட நம்ம காவேரி முன்னாடி வந்து நிக்கிறாங்க. காவேரிக்கு கொஞ்ச நேரம் என்ன நடக்குதுன்னே தெரியல. டக்குன்னு உள்ளார ஓடி கதவை சாத்திக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம கங்காவும் காவேரியோட அம்மாவும் வந்து பாத்தீங்கன்னா காய்கறி பால் இது எல்லாமே வாங்கிக்கிட்டு கடையில இருந்து வரும் பொழுது முன்னாடி நம்ம விஜய் நிக்கிறாப்ல. விஜயை பார்த்த உடனே இவங்களுக்கும் அதிர்ச்சி. நம்ம விஜய் இருந்துகிட்டு எனக்கு பால் பாக்கெட் வேணும், நீங்க உங்களோட பாலெல்லாம் கொடுக்க வேணாம், அந்த பால்லாம் எங்க வாங்குனீங்க, அந்த கடையோட அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் நீ இங்கேயும் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம உள்ளார போயிடுறாங்க. உள்ளார போயிட்டு எல்லாருக்கிட்டையும் அந்த பையன் இங்கேயும் வந்துட்டான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க விஜய் இருந்துகிட்டே காவேரி இருந்துகிட்டு எந்த பையன் அப்படின்னு கேட்க, ஏன் உனக்கு தெரியாதா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, நான் விஜய்னு சொன்னா நீங்க இன்னும் அவன் நினைப்பாவே இருக்கியான்னு கேட்பீங்க, அதனாலதான் பையன்னு சொன்னேன் அப்படின்னு காவேரிக்கு நக்கலா பதில் சொல்ல இங்க கொஞ்சம் கலகலப்பா போகுது. இது எதுவுமே தெரியாம நம்ம குமரன் ஏந்திரிச்சு உட்காந்து எனக்கு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க அப்பதான் குமரன் கிட்டயும் அந்த விஷயத்தையே சொல்றாங்க. நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம குமரன் வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி போறாப்ல. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆக மொத்தத்துல இதுக்கப்புறம் சீரியல்ல ரொம்பவுமே ஃபன்னாவும் கலகலப்பாவும் போகும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.